ஓம் நம சிவாய.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நமச்சிவாய். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலும் முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்துடுவோம். சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலிருந்து சூரிய பகவான் நவநாயகர்களை தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறார். இது ஒரு மிகப்பெரிய நல்ல யோகம். ஏன்னா பொதுவாக சூரியன் வந்து நல்ல நிலைமையில் இருக்கணும், அஸ்தங்கமாகக்கூடாது, அல்லது வந்து வேறு ஏதாவது தீமையான ராகுவோட சேர்றது, செவ்வாயோட சேர்றது, இந்த மாதிரி சூரியன் கெட்டு போகாமல் இருக்கணும். அப்போ தான் அந்த மாதம் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த ஆகஸ்ட் பதினஞ்சு தேதிக்கிட்ட சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். ரெண்டாவது மிகப்பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் பகவான் கன்னிராசிக்கு போயிட்டார். இப்போ செவ்வாய் கேது ஒரு தொடர்பு இருந்து வருது. அதனால தான் அங்கங்கே நிறைய விபத்துக்கள் நம்ம கூட நம்ம பார்க்குறோம். இந்த ஒரு ஸ்கூல் வேணும்னு அடிபட்டதுன்றோம், நார்த்து சைட்லேயும் ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு, பாலம் உடைஞ்சு அப்படி சொல்லிட்டு. அப்போ இதெல்லாம் இந்த செவ்வாய் கேது தான் விபத்து, அல்லது செவ்வாய் ராகு விபத்து. அப்போது விபத்துக்கள் இனி குறையும். அந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்சிடென்ட் நடந்தது, நான் கீழே விழுந்துட்ட சாமி, வண்டியில் போனேன், அங்கே வந்து எனக்கு வண்டியில் அடிபட்டுடுச்சு, ஸோ காரில் அடிபட்டுடுச்சு, இது மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ விபத்துக்கள் குறையக்கூடிய மாதம். ஆள் அதே போல் அந்த செவ்வாய் கன்னிராசிக்கு கன்னிராசியில் போயிட்டு அவர் சஞ்சாரம் செய்ய போகிறார். இங்கே சூரியன் கேது தொடர்பு ஏற்பட போகிறது. மிகப்பெரிய வகையில் அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் கூட ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம் முன்னேற்றம் வரக்கூடிய மாதமாகவும் இது அமையப்போகுது. அதே போல் எப்பொழுதும் போல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். இப்போ சனி வக்ரம் ஆயாச்சுனாக்கா தொழில் அமைப்புகள், வேலை வாய்ப்புகள்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ நிறைய பேர் வந்து புலம்புறாங்க, வேலை போயிடுச்சு சாமி, வேலை தேடுறேன் கிடைக்கல, அப்படி இல்லைன்னா வேலை செய்கிற இடத்துல ஒரே கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் அந்த சனி பகவான் வக்ரம் தான் காரணம். தொழில்காரகன் சிறப்பாக இருக்கணும். அப்போ அந்த சனி பகவான் வக்ர கதியில் இருக்கிறார். இப்போ இதுக்கெல்லாம் என்ன நிவர்த்தி? சரி, அவர் அவர் அப்படி தான் இருப்பார். மேபி ஒரு டிசம்பர் மந்த் வரலையுமே கூட அவர் சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார். அப்போ அந்த அஞ்சு மாதம் சாப்பிடாமல் இருக்க முடியுமா? உயிர் வாழாமல் இருக்க முடியுமா? வேலைக்கு போகாமல் இருக்க முடியுமா? வாடகை கொடுக்காமல் இருக்க முடியுமா? உயிர் வாழ்ந்தாகணுமே. அப்போ இதுக்கு என்ன வழி? இதுக்கு என்ன சொல்யூஷன்?
சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறாருன்னு சொல்கிறீங்க, அதனால தான் தொழில் முடக்கம் அல்லது வந்து தொழிலில் கஷ்டம்னு சொல்கிறீங்க, அல்லது தொழிலை நடத்தலாமா, விட்டுட்டு ஓடி போயிடலாமா, இல்லை எங்கேயாவது சொல்லாமல் கொள்ளாமல் ஏதாவது பண்ணிக்கலாமான்ற ஒரு சூழ்நிலை இருக்குது, அல்லது வேலையில் டஃப்னு நீங்களே சொல்கிறீங்க. இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய நீங்களே அதுக்கு ஒரு தீர்வும் சொல்லுங்கள் அப்படின்னாக்கா இதைத்தான் நம்ம ப்ரீஃபாக ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்க போகிறோம். அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு சிம்ம சூரியன், கன்னியில் செவ்வாய், அதே போல் சனி வக்ரம், இந்த மூன்று கிரகங்களும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மாற்றம் பெறுகின்றன. மற்றபடி இந்த ராகு கேது குரு இவங்கெல்லாம் அங்கேயே தான் இருக்காங்க. இதில் இன்னொரு பெரிய நல்ல விஷயம் என்னென்னா குரு சுக்கிரன் இணைவு. மிதுன ராசியில் குரு சுக்கிரன் ஒரு இணைவு, அது ஒரு நல்ல காம்பினேஷன்ஸு. சி இந்த இந்த காம்பினேஷன் எதுவுமே பெட்டராக இல்லை. சனி வக்ரம் நல்லா இல்லை, சூரியன் கேதுவோட தொடர்பு. ஏன்னா இந்த கிரகண தோஷம்னு சொல்லுவாங்க. இதை சூரிய கிரகணம், சூரிய கிரகணம்னா கேது தான் சூரியனை மறைக்கும். அப்போ பாருங்கள், அது வந்து கிரகண தோஷம் ஆகி போச்சு. கன்னியில் செவ்வாய் அதுவும் நல்லா இல்லை. அப்போ இந்த மாதம் எது சிறப்பான யோகம்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் காம்பினேஷன்ஸ். ஸோ அந்த கிரக சேர்க்கை ரொம்ப வலுவான கிரக சேர்க்கையாக மா அதிர்ஷ்டமான, இன்னும் சொல்லப்போனால் நிறைய ஒரு மகாலட்சுமி யோகம், மகாலட்சுமிக்கு மகாலட்சுமி, அப்புறம் ஆதிலட்சுமி, அந்த மாதிரி அஷ்டலட்சுமி யோகத்தை கூட கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. ஸோ உங்கள் கவலையெல்லாம் மறையக்கூடிய மாதமாகவும் இது அமையப்போகுது. வாருங்கள், உங்கள் ராசிக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம் சார். இந்த ஆகஸ்ட் மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது. ஒன்று பண்ணுங்க மகர ராசி அன்பர்கள், எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் கேது. இந்த சூரியன் கேது உங்களுக்கு உண்மையிலேயே ஆக்டிவேட் ஆச்சுனாக்கா உங்கள் எல்லா பிரச்சனையும் தீர்வு கிடைக்கும். அப்போ மகர ராசி அன்பர்களே, ஒரு எளிமையான பரிகாரம் சொல்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் அருகாமையில் இருக்கக்கூடிய அரச மரத்துக்கு அடியில் அரச மரமோ வன்னி மரமோ ஸ்தல விருட்சம் அப்படி வச்சுப்போமே, ஸ்தல விருட்சம் ஓகேவா? ஒரு கோவிலில் இது என்ன ஒரு அரச மரமாக இருக்கலாம், வேப்ப மரமாக இருக்கலாம், ஏதோ ஒரு மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகர், அது கோவிலாக இருக்கலாம், இல்லை வெறும் குளக்கரையாக இருக்கலாம், ஏரிக்கரையாக இருக்கலாம்.
அப்போ ஒரு மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு விநாயகர், அந்த விநாயகருக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு சூரிய ஹோரையில் ஒரு பதினோரு குடம் தண்ணி அபிஷேகம். பெரிய குடமாக இல்லைனாலும் ஒரு சின்ன சொம்பு இருந்தால் கூட, ஒரு சின்ன சொம்பாக இருந்தால் இருபத்தி ஏழு சொம்பு ஜலம், இருபத்தி ஏழு சொம்பு நன்னீர் அபிஷேகம், வெறும் நல்ல தண்ணி அவ்வளோதான், நன்னீர் அபிஷேகம் செய்து அவருக்கு ஒரு வஸ்திரம் சாத்தி அலங்காரம் செய்து எருக்கம்பூ மாலை, எருக்கம்பூ மாலை ஒரு ஐம்பத்தி நாலு இல்லை ஒரு நூற்றி எட்டு இல்லை ஒரு இருபத்தி ஏழு அது மாதிரி அது மாலையாக கோத்து எருக்கம்பூ மாலையை சாத்தி, தலைக்கு ஒரு தாமரைப்பூ சாத்தி, முல்லைப்பூவால் அர்ச்சனை ஒரு தாம்பூலம் செய்வீர்களே ஆனால் சூரியன் சூரிய ஹோரை ஞாயிற்றுக்கிழமை எருக்கம்பூ இது பூரா சூரியனுக்கு, விநாயகர் கேது, இவ்வளோதான். அந்த கிரகண தோஷம் உங்களுக்கு அடிபட்டு போயிடும். அந்த கிரகண தோஷம் உங்களுக்கு அடிபட்டு போயிடும். அப்போ பாருங்க எனதருமை மகர ராசினியர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் அடுத்து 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 அப்படியே சுவிட்ச் போட்டால் டக்கு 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 டக்குன்னு அடுத்தடுத்து லைட் எரியும்ல, அதை போல எனதருமை மகர ராசி அன்பர்களே, அடுத்து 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 உங்களுக்கு நன்மை நடக்கும். அடுத்து அடுத்து ஒரு வெளிச்சம் கிடச்சிக்கிட்டே இருக்கும், இருள் விலகும். உங்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய மனக்குழப்பம், ஒரு டார்க்னஸ், மனக்குழப்பம் தீரும். அதோடு மட்டுமல்ல எனதருமை மகர ராசி நேயர்களே, இன்னும் கூட எதிர்காலம் சிறப்பானதாக இருக்கும். போரும், நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போரும், உங்களுடைய வறுமை நீங்கும், சிறப்பான எதிர்காலம் அமையும் எனதருமை மகர ராசி நேயர்களே. குறிப்பாக விவசாயம் செய்யக்கூடிய விவசாய பெருமக்கள், ஏன்னா இன்றைக்கி விவசாயிகள் இல்லைன்னா உலகமே இல்லை, அதுதான் உண்மை. இந்த ரியல் எஸ்டேட்ஸ்லாம் நம்ம பார்க்கும்போது வயிறு எரியுது. ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்களே, அங்கங்கே இப்போ பிளாட் பிளாட்டாக போட்டு விற்கிறாங்களே, அதை பார்க்கும்போது உண்மையிலேயே வயிறு எரியுது. ஏன்னா அவங்க சம்பாதிக்கிறாங்கன்றது கிடையாது, விவசாயத்தை அழிக்கிறாங்களே. விவசாய நிலம் பூரா இன்றைக்கி வந்து பாக்கெட்டில் பணமாக உட்காந்துக்கிட்டு இருக்கு. பூமியை மண்ணையாக தின்ன முடியும். விவசாயம் மிக முக்கியம். விவசாயிகள் நமக்கு, உழவர்கள் தான் நமக்கு தெய்வம்.
அப்போ விவசாய பெருமக்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. சூரியன் கேது. இப்போ இரண்டு முக்கியமான ரெண்டு கிரகங்கள் உங்களுக்கு வந்து மறைஞ்சு போயிடுச்சு. எது? நன்மை செய்யக்கூடிய குருவும் சுக்கிரனும் ஆறாம் இடத்தில் மறைவு, நன்மையை செய்யக்கூடிய சூரியன் எட்டாம் இடத்தில் மறைவு. அப்போ இந்த அசுபகிர இந்த சுபகிரகங்கள் அசுபஸ்தானத்தில் போய் மறைஞ்ச காரணத்தினாலே நான் சொன்ன அந்த எளிமையான பரிகாரங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. ஒரு இருபத்தேழு சொம்பு தண்ணி ஊற்றுங்க, இல்லை நூற்றி எட்டு சொம்பு கூட நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்க. ஒரு சின்ன சொம்பாக வச்சு நூற்றி எட்டு சொம்பு கூட நீங்கள் விடுங்க, விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். இதெல்லாம் எளிமையான பரிகாரங்கள். அப்புறம் நீங்கள் வீட்டில் கணபதி ஹோமம் பண்ணுறது, சுப்ரப்பிரசாத கணபதி, வாஞ்சா கணம், கல்பாத்த கணபதி, இதெல்லாம் அப்புறம். அப்போ இந்த மாதிரியெல்லாம் சிறிய சிறிய வழிபாடுகள் செய்வீர்களேயானால் விவசாய பெருமக்களுக்கு நல்ல லாபம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. விவசாய தோட்டத்தில் ஏதாவது பிரச்சனையாக இருக்கலாம். நிறைய தோட்டம் தோப்பு துறவு வச்சு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், மாம்பழ பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதை சார்ந்து ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, காய்கறிகள், ஃப்ளவர்ஸு, வெஜிடபிள்ஸு, தானியங்கள் இதெல்லாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடிய கம்பெனிகள், இல்லை அது சார்ந்த பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அல்லது ஒரு தேங்காய் தென்னை பா தென்னந்தோப்பு வச்சு நடத்துகிறவங்க, தேங்காய் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, காடுகள் வச்சு நடத்தக்கூடியவங்க. அப்போ அந்த விவசாயம் சார்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் சிறப்பான பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, கால்நடை பண்ணைகள், தீவன பண்ணைகள், கோழி பண்ணைகள், முட்டை பண்ணைகள், லாரிஸ் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அது சார்ந்து, அதே போல் தறி செய்யக்கூடியவர்கள், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, oil mill, rice mill, cotton mill, பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள். அப்போது எந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது. உங்களுக்கு என்னதான் இந்த தொழில் அமைப்புகளில் கஷ்டங்கள் இருந்தாலும் கவலை வேண்டாம். மகர ராசி அன்பர்களே, வருமானம் கை கொடுக்கக்கூடியதாக, வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. இன்னும் சொல்லப்போனால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி நேயர்களே, மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பது தொழில் அமைப்புகளுக்கு சிறப்பை தரும். ஒரு கம்பெனியை வச்சு நடத்துகிறீங்க, ஒரு ஃபேக்ட்ரி வச்சு நடத்துகிறீங்க, அதை தொடர்ந்து கொண்டு போகிறதுல இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள். நம்ம இப்போ கூட பொள்ளாச்சி அருகில் அந்த ஒரத்த நாடா ஆ அந்த சைடில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கம்பெனி, கிட்டத்தட்ட ஒரு மூணு ஷிஃப்ட்டை சேர்த்திங்கனாக்கா ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு குடும்பம் அந்த குடும்பம் பொழைக்குது அந்த கம்பெனியை நம்பி. தொடர்ந்து நடத்த இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள், ஒரு கம்பெனியை ரன் பண்ணுறது, அந்த நூற்றி இருபது குடும்பங்களை வாழ வைக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய, நம்மளால் செய்ய முடியுமா, உங்களால் முடியுமா, என்னால் முடியுமா? கிரகம் அந்த ஜாதகர் அந்த யோகத்தை கொடுத்துருக்கு அந்த ஓனருக்கு. அப்போ அதை வந்து கட்டி காப்பாற்றுற வரக்கூடிய பிரச்சனைகள். அப்போ தொழில் செய்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம். தொழிலை காப்பாற்றுறது, பிஸ்னஸை செய்கிறதுங்கிறது not to easy. அந்த மாதிரி தொழில் அமைப்புகள் இருக்குமே, ஆனால் அந்த தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும். சி நீங்கள் வேர்ல்டு வைடு, நான் உங்களை பாராட்டுவேன், அப்ரிஷியேட் பண்ணுவேன். வேர்ல்டு வைடு நீங்கள் any business any business so எந்த தொழில் செய்பவராக நீங்கள் இருந்தாலும் உங்கள் தொழிலில் ஏதேனும் கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமே, என்னால் தொடர்ந்து நடத்த முடியல சாமி, சி எனக்கு வருமானம் இல்லாமல் இருக்குது, வருமானம் குறைவாக இருக்குது, இல்லை வந்து சம்திங் ப்ராப்ளம், லோன் ப்ராப்ளமாக இருக்கலாம், ஓடி ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லை வந்து ஆர்டர்ஸு, பையர்ஸு, இல்லை வந்து டைம் அவுட்டு, ரிஜெக்ஷன்ஸு, சி ஆயிரத்தெட்டு ரீசன்ஸ் இருக்கலாம். இதெல்லாமே உங்கள் ஜாதக அமைப்பு தான். அப்போ இந்த கஷ்டமெல்லாம் டெம்பரவரியானது தான். சரி, இதை கண்டு நீங்கள் பயப்படணும்னு அவசியம் இல்லை. சரி, இந்த டெம்பரவரி அந்த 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 பீரியட் கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃப்யூச்சர் பெட்டராக இருக்கும். இதுக்காக நீங்கள் பிஸ்னஸை விடக்கூடாது என்பது தான் என்னுடைய கருத்து. என்னுடைய கிளைண்ட்டுக்கு நான் தான் சொல்லுவேன், சார் என்ன சார் நீங்கள் பேசுகிறீங்க, பிஸ்னஸை விட்டுலாம், அந்த வார்த்தையை திரும்பவும் சொல்லாதீங்க சார் நீங்கள் அப்படின்னு திட்டுவேன் நான். அப்போ தொழில் செய்கிறதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ தொழில் அமைப்புகளில் உங்களுக்கு சிரமங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். மகர ராசி அன்பர்களே, இந்த மாதம் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டே போகலாம், டைம் அவுட்டு. ஆகினால் உங்களுடைய கேள்விகளுக்கு உங்களுடைய சந்தேகங்களை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும், பேசும். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.